பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல பிராக்டிக்கலா விசுவாச போதனைகளை அறிந்து கொள்ளும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒரு சிலர் ஃபோன் பண்ணி சொல்றீங்க, இந்த செய்திகள் ரொம்ப பிரயோஜனமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஒரு சகோதரி பாருங்க, நான் செத்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விஷம் வாங்கிட்டு வந்துட்டேன், செத்து போகணும்னு. காலையில முழிச்சு பார்க்குறேன், ஃபோனில் மொதல் மெசேஜ் நீங்க சாகக்கூடாது அப்படிங்கிற செய்தியை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கர்த்தர் அவருடைய வார்த்தையை அனுப்புகிறார். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே இதில் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு நாளும் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு தான் பேசுறேன். நான் சுயமா என்னால பேச முடியாது பிரியமானவர்களே. அதனால இந்த வார்த்தைகளை நீங்க வேதத்தை எடுத்து வைத்து ஒவ்வொரு நாளும் சொல்லப்படுற வார்த்தைகளை நீங்களும் படிச்சீங்கன்னா உங்களுக்குள்ளேயும் கர்த்தர் பேசுவார். பேசுறது மட்டும் இல்ல, புதிய வெளிப்பாடுகளோட உங்களை நிரப்புவார். உங்க வாழ்க்கையும் ஆசீர்வாதமாய் மாறும் என்பதுல சந்தேகமே இல்லை. நீங்க ஆசீர்வதிக்கப்படுவதோடு நீங்க மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். இப்ப நம்ம சத்தியத்துக்குள்ள போலாம். 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். 1 ராஜாக்கள் 17:12. அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்துப்போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு 2 விறகு பொறுக்குகிறேன் என்றாள். பாருங்க, முற்று முழுவதும் இவ பேசுறது எல்லாமே தப்பு. இந்த விதவையை ஆசீர்வதிக்கணுங்கிறதுக்காக கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு, எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். இந்த விதவை சாகக்கூடாது, இவ வாழ்ந்திருக்கணும், இவ செழித்திருக்கணும், இவ மட்டும் இல்ல இவ குடும்பமும் வாழ்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி இவளை பிழைக்க வைக்கிறதுக்காக தான் ஆண்டவர் என்ன பண்ணாரு, எலியா தீர்க்கதரிசியை சரியா இவ வீட்டுக்கு அனுப்புறார். ஏன்னா அந்த நாட்கள்ல எத்தனையோ விதவைகள் சமாரியால இருந்திருக்காங்க. ஆனா பர்டிகுலரா இந்த இடத்துக்கு, இந்த வீட்டுக்கு ஏன் ஆண்டவர் இந்த எலியாவை அனுப்பணும்? இவ செத்து போறான்னு சொல்லிட்டு இருக்காளே, அதனால இவ பிழைக்கணும், இவ குடும்பம் பிழைக்கணும் அப்படின்னு கர்த்தர் அன்புள்ளவராய் இருந்து இந்த எலியா தீர்க்கதரிசியை இந்த ஸ்திரீயின் வீட்டுக்கு அனுப்புகிறார். பாருங்க, இவ எப்படியாவது பழச்சிடணும்னு. பாருங்க, நடந்த காரியங்கள் என்னன்னு பாருங்க.
என்கிட்ட கொஞ்சம் என் மாவு தான் இருக்கு, 2 தோசைக்கு அளவாதான் மாவு இருக்குது, கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அதுக்கு அளவா நான் 2 விறகு பொறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. அதை கேட்டுட்டு எலியா என்ன சொல்றாருன்னு பாருங்க, 13வது வசனம். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே. இப்ப நீங்க நினைக்கிறீங்களா என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்கு, இன்னைக்கு அளவா தான் தேவையா இருக்கு, இன்னைக்கு அளவா ஒரு 100 ரூபாய் இருக்கு, இன்னைக்கு அளவா கொஞ்சோண்டு மாவு இருக்கு, கொஞ்சோண்டு சாப்பாடு இருக்கு, 2 காய் இருக்கு, இது எனக்கு போதும், இனி நாளைக்கு எப்படியோ எனக்கு தெரியாது, அந்த மாதிரி குறைவுகளை பேசி கொண்டிருக்கீங்களா? நம்ம இந்த நாள்ல நம்ம இருதயத்தை ஆராய்ந்து பார்ப்போம். பாருங்க, அப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு வருது, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்து, ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். முதல்ல உன்னை சுட்டு இருக்கிற மாவுல ஒரு அடைய சுட்டு எனக்கு நீ கொண்டு வா, அதுக்கப்புறம் நீ உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்ற. ஆண்டவர் அந்த ஸ்திரீயோட பேசியிருக்காரு பாருங்க. அவளுக்கு மனசு வந்தது, கொண்டு போய் சுட்டு கொடுக்கறதுக்கு மனசு வந்தது பாருங்க. அடுத்தது 14வது வசனம், எலியா சொல்ற வார்த்தை பாருங்க. கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை அனுப்புகிறார். 3.5 வருஷம் அங்க மழை இல்லை. அதனால ஆண்டவர் என்ன சொல்றாரு, தேசத்துல கர்த்தர் மழையை கட்டளையிடுற நாள் வரைக்கும் உன்னோட பாத்திரத்துல மாவும் குறைஞ்சு போகாது, எண்ணெயும் குறைஞ்சு போகாது, உனக்கு வாழ்நாளெல்லாம் நீ சாப்பிடும்படியா நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன், அதனால ஒரு அடையை எனக்கு நீ பண்ணி முதல்ல கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு பாருங்க. அந்த ஸ்திரீ என்ன செய்தான் பாருங்க. அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள். அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். பாருங்க, இவ கீழ்ப்படிஞ்சு முதல்ல ஒரு அடைய பண்ணி எலியா தீர்க்கதரிசி கொண்டு போய் கொடுக்குறா. கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா அவளோட பாத்திரத்துல மாவு குறையவே இல்லை, அப்புறம் எண்ணெய் குறையவே இல்லை. அவளும் அவன் மகனும் மட்டும் சாப்பிடல, அவங்க மொத்த குடும்பமும், அவளும் அவனும் அவள் வீட்டாரும், அவங்க சொந்தக்காரங்க, கசின்ஸு, அந்த ஊர்ல இருக்கிற அவளுடைய உறவினர்கள் எல்லாரும் சாப்பிட்டாங்க. ஏன்னா இது கர்த்தருடைய வார்த்தை. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களை நோக்கி இந்த கர்த்தருடைய வார்த்தைகள் வந்திருக்கு பாருங்க. கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்ம எப்படி பேசணும், மரணமும் ஜீவனும் நம்மளுடைய நாவின் அதிகாரத்தில் இருக்கிறதுனால நம்ம சரியான வார்த்தைகளை பேசணும் பாருங்க. இன்றைக்கு ஒரு சில காரியங்களை எப்படி பேசணும்னு கற்றுக் கொடுக்க போறேன். என்னன்னா, இயேசுவின் நாமத்தினால பற்றாக்குறையும் தரித்திரமும் எங்க வீட்டுக்குள்ள வர்றது இல்லை இயேசுவின் நாமத்தினால. இதை சொல்லி விரட்டி அடிக்கணும். அடுத்தது, இன்றைக்கு அநேக பெண்கள் கணவன்மார்கள் குடியில கஷ்டப்படுறதுனால குடிக்கிறான் குடிக்கிறான், என் புருஷன் குடிக்கிறான் குடிக்கிறான்னு இதையே சொல்லி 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 கணவன்மார்களும் திருந்துறதில்லை.
அந்த கணவனுக்கு பின்னாடி ஒரு ஆவி செயல்பட்டு கொண்டிருக்கு, குடிக்க தூண்டுகிற ஆவி. கடைக்கு ஓடி போய் இருக்கிற காசுல போய் அந்த சாராயத்தை வாங்கிட்டு வர்றது. நீங்க என்ன சொல்லணும்? இயேசுவின் நாமத்தினால இவருக்கு பின்னாடி செயல்படுகிற ஆவிய நான் விரட்டி அடிக்கிற இயேசுவின் நாமத்தினால, இப்பொழுது நான் பேசும் பொழுதே இயேசுவின் நாமத்தினால குடியை கொண்டு வருகிற எல்லா பிசாசின் சக்திகளை இயேசுவின் நாமத்தினால நான் கட்டி போடுறேன், அதை நான் அப்புறப்படுத்துகிறேன், நிர்மூலமாக்குகிறேன் இயேசுவின் நாமத்தினால. இந்த மாதிரி பேசுங்க. இந்த மாதிரி பேசி நீங்க விரட்டி அடிக்கும் போது தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க, விரட்டி அடிங்க. அந்த குடியின் ஆவி, தரித்திரத்தின் ஆவி, பற்றாக்குறையின் ஆவி எல்லாம் உங்க வீட்டை விட்டு போறது நீங்க பாப்பீங்க. நிம்மதியும் சந்தோஷமும் சமாதானத்தையும் அனுபவிப்பீங்க. ஏன்னா இது கர்த்தருடைய வார்த்தை பாருங்க. கொஞ்சம் எனக்கு இல்லை, இது தீந்துருச்சு, அந்த மாதிரி வார்த்தைகளை பேசாதீங்க. கடைக்கு போகணும், வாங்க வேண்டி இருக்குது, அந்த மாதிரி நீங்க பேசும் பொழுது உங்களுடைய மாவு பெருகும், உங்களுடைய எண்ணெய் பெருகும். டைனிங் ஹாலில் போய் நின்று பேசுங்க, கிச்சன்ல நின்று பேசுங்க. இயேசுவின் நாமத்தினால எல்லா பொருள்களும் நிரம்புது, எல்லா டப்பாவும் நிரம்புது, காய்கறிகள் நிரம்புது இயேசுவின் நாமத்தினால. தினமும் இதை சொல்லுங்க, கர்த்தருடைய வார்த்தையின்படியே பேசுங்கள். பாருங்க நடந்தது என்னன்னு பாருங்க. 16வது வசனம், 1 ராஜாக்கள் 17:16. கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. ஹல்லேலூயா. பாருங்க எப்படிப்பட்ட அதிசயம் நடந்ததுன்னு. மாவு குறையவே இல்லை, 3.5 வருஷம் மழை வர்ற வரைக்கும் எண்ணெயும் குறைஞ்சு போகவே இல்லை. எப்படிப்பட்ட அதிசயம்! அவளும் அவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்களாம். இப்படிப்பட்ட அற்புதங்கள், சூப்பர் நேச்சுரலான காரியங்கள் உங்க வீட்டுல நடக்கணுமா? இதோ பழைய ஏற்பாட்டு காலத்துலதான் நடந்தது இல்ல பிரியமானவர்களே. இன்றைக்கு நீங்க விசுவாசிக்கும் போது பிராக்டிக்கலா நான் எங்க வீட்டுல ஒவ்வொரு நாளும் செய்து வர்றேன். எதுவும் தீர்றதில்ல, மா தீர்றதில்ல. அடுத்தது நான் கடைக்கு போய் என்ன வாங்குற வரைக்கும் என்ன தீர்றதில்ல, அரிசி தீர்றதில்ல, ஜாமானங்கள் பெருகுது இயேசுவின் நாமத்தினால. ஏன்னா அவர் பெருக்கத்தின் தேவன், அவர் பெருக்கத்தின் தேவன். வானத்து நட்சத்திரங்களைப் போல, கடற்கரை மணலை போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் எல்லாவற்றிலும் பெருக்கத்தை உண்டு பண்ண அவர் வல்லவராய் இருக்கிறார். பணமும் அதே மாதிரிதான், செலவழிந்து போகாது, எடுக்க எடுக்க வரும், ஊழியங்களுக்கு கொடுப்போம் இயேசுவின் நாமத்தினால. இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசும்போது உங்களுடைய பாத்திரத்துல மா குறைஞ்சு போகாது, எண்ணெய் குறைஞ்சு போகாது, எதுவும் தீந்து போகாது. உங்க வீட்டுக்குள்ள நீங்க ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை, குடி உங்க வீட்டுக்குள்ள வராது, சண்டை சச்சரவு குழப்பம் உங்க வீட்டுக்குள்ள வராது இயேசுவின் நாமத்தினால. எல்லா சண்டை குழப்பத்தின் ஆவிய நான் விரட்டி அடிக்கிற இயேசுவின் நாமத்தினால, சபித்து அப்புறப்படுத்துகிற இயேசுவின் நாமத்தினால எந்த குடியும் வீட்டுக்குள்ள வரவே முடியாது இயேசுவின் நாமத்தினால.
தேவ சமாதானத்தை கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு பாருங்க. காலையில எழுந்து இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வார்த்தைகளை உங்க வீட்டுக்குள்ள பேசும் பொழுது வீட்டுக்குள்ள ஒரு சந்தோஷம், சமாதானம் நதியை போல பெருக்கெடுத்து ஓடுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். பிரியமானவர்களே, ஒரு அமைதியான சூழ்நிலை உங்க வீட்டுக்குள்ள வர்றதை பார்ப்பீங்க. புருஷனை போய் அடிக்காதீங்க, புருஷனை அடிச்சு விரட்டாதீங்க. புருஷனை அடிக்கிறது குடிக்கு மருந்தல்ல, புருஷனை அடிக்கிறது அல்ல. புருஷனுக்கு பின்னாடி இருந்து செயல்படுகிற அந்த குடியின் ஆவியை விரட்டி அடிக்க வேண்டும் இயேசுவின் நாமத்தினால. அப்பொழுது சமாதானத்தை காண்பீர்கள். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.